ராம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அத வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில சொல்லியிருக்காரு இது எப்படி பாரு அத ரொம்ப நாளா கண்காணிச்சுட்டுதானே இருக்கார் இது புதுசா கண்காணிக்கிறாங்கல்ல எங்களை அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுகள் முக்கியமா சொல்றது வந்து பாத்து சொல்லிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட ஒரு முறையில பேசி பார்க்கறது அந்த கருத்து மோதல்கள் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தகத்தை கொடுத்து போகும்போது அது வந்து எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னைய ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதாண்ணா அங்கே பிரிவினை இயக்கமாக இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தாகுதியே எல்லாமே நீ எல்லாம் இப்படி ஆகி எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிஷம்னா எதுகளாக இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா ஹிந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவனிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே சரி முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சலும் எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கேயே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா என்ன நீ என்ன என்ன பண்ணுவேன் நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்